ஒரு நிகழ்ச்சியில நாம மகளிர்கள் எல்லாம் ஒரு நல்ல வேளையில இங்க வந்து ஒன்றாக சேர்ந்திருக்கோம். இத்தனை பேர்கள் நம்ம ஒன்றாக இருப்பதே ஒரு பெரிய நமது நாட்டுக்கு கிடைத்த ஒரு நல்ல ஒரு வெற்றின்னு நாம சொல்லலாம். அதாவது பெண்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஒன்றா கூட மாட்டோம். ஒரு சில இடத்துல மட்டும்தான் பெண்கள் கூடுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நாலு பேர் சேர்ந்தாலே இந்த இடத்துல சண்டை வந்துடும் சொல்லுவாங்க. ஆனா அந்த காலத்தை நாம வந்து மாற்றி கண்டிப்பாக ஒரு சரித்திரம் படைக்க வேண்டும். நாலு பேர் இல்ல, நாங்க நாலு லட்சம் பேர்கள் கூடினாலும் ஒற்றுமையாக இருப்போம் என்ற ஒரு உலக பண்பாட்டை நாம இதன் மூலம் நிலைநிறுத்த வேண்டும். இன்றைக்கு வந்து மகளிர்கள் நம்ம இந்த இடத்துல கூடியிருக்கோம்னு சொன்னா, அதாவது இந்த பெண்கள் எல்லாம் என் நாட்டின் கண்கள், மகளிர்கள் தான் என் நாட்டின் மாதவம். அதான் சொல்லுவாங்க, மங்கையராய் பிறந்திட பெரிய மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று சொல்வார்கள். நாம ஒரு பெண் என்று சொன்னா இந்த உலகத்துல நாமளும் பிறந்தோம், நாமளும் இந்த உலகத்துல ஒரு புதுமையை படைக்க வேண்டும். எல்லாரும் பிறக்கும் போது எல்லாத்தையும் கொண்டுகிட்டு வரல, எல்லா மனிதரும் பிறக்கும் போது சும்மாதான் பிறந்து வந்தோம். ஆனா நமக்கென்று ஒரு பயனடைவு, நாமல் இருந்தோம் வாழ்ந்தோம் என்று சொல்லக்கூடாது. நாமளும் எதையாவது ஒண்ணு சாதிச்சோம் அப்படிங்கிற ஒரு பேரை நாம எடுக்கணும். அதை எல்லா பெண்களும் இந்த நேரத்துல ஒரு சின்ன கருத்தா நீங்க எடுக்கணுங்கிறது என்னோட எண்ணம். ஏன்னா நான் வந்து வில்லுப்பாட்டு, இந்த வில்லுப்பாட்டுக்கு நானும் எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கேன், எவ்வளவோ விதமான மக்களை சந்திச்சிருக்கேன். ஆனா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருப்பார்கள், எல்லாரும் ஒரே போல இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நானும் குழந்தையில இருந்து ஆஹ், நிறைய மக்களை பார்த்திருக்கேன், நிறைய விதமான மக்களை பார்த்திருக்கேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருப்பார்கள். அதனால நான் நிறைய விதமான மக்கள்கிட்ட உள்ள அனுபவபூர்வமான கருத்தை எனக்கு உணர முடிந்தது. ஏன்னா குழந்தை பருவத்துல என்னுடைய பதினோரு வயசுல இந்த வில்லுப்பாட்டை ஆரம்பிச்சேன். வில்லுப்பாட்டை ஆரம்பிச்சு நானும் ஒரு ஏழ்மை குடும்பத்துல இருந்து அப்புறமா நான் இந்த வில்லுப்பாட்டு மூலமாக நிறைய வெற்றிகள் வேணும் என்று சொல்லி, அதாவது கேரளாவில இருந்து சென்னை வரை, அப்போ உள்ள காலம் வந்து குறுகிய காலம், இப்போ வந்து யூடியூப்பு ஆன்லைன் நிறைய விதமான வித்தியாசங்கள் வந்திருக்கு. ஆனா அப்போ அப்படி கிடையாது. ஒரு கதை கேட்கணும்னா உட்கார்ந்து உட்கார்ந்து கேட்டு கேட்டு படிக்கணும். அப்படி படித்து நானும் குழந்தையிலிருந்து படித்து என்னுடைய சாதனை என்று சொன்னா இந்த திருவள்ளுவர் கழகம் சார்பாக வில்லிசை வித்தையின் ஒரு பட்டம் வாங்கினேன். அப்புறமா திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர்ல இருந்து கலை வளர்மணிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கினேன். நானும் கல்யாணம் ஆகி கழுமைகுளம்ங்கிற கிராமத்துக்கு வந்தேன். அதாவது அது கீழப்பாவூர் யூனியனை சார்ந்தது. கீழப்பாவூர் யூனியனை சார்ந்த கழுமைகுளமான நகரத்துக்கு வந்தேன். அந்த ஊர்ல வந்து நானும் என்னுடைய கணவரோடு வாழ்ந்து வரும்போது ரெண்டு குழந்தைகள் பெற்று மீண்டும் இதே கலையை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல ஏன்னா எனக்கு என்னுடைய வீட்டுக்காரர் ரொம்ப ஒத்தாசை பண்ணாங்க. கண்டிப்பாக வில்லுப்பாட்டுக்கு போகணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல இதே கலையை நானும் தொடர்ந்தேன். இந்த கலையை நான் தொடர்ந்து பணியாற்றும் போது அதே கீழப்பாவூர் யூனியன்ல மகளிர் சுய உதவிக்குழு அப்படின்னு சொல்லி எங்க ஏரியாவில் பாத்தீங்கன்னா மல்லிகாணி அவங்க அந்த மகளிர் சுய உதவிக்குழுவுல நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட், அவங்கள மாதிரி மேனேஜ்மெண்ட் யாராலும் ஏன்னா எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் அவங்களுக்கு உடனே வந்துடும். எந்த ஒரு திட்டத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல அவங்க ஒரு நல்லபடியாக இருப்பாங்க. ஏன்னா மகளிர் சுய உதவி குழுவில் அவங்க ஒரு முக்கியமான உறுப்பினர் என்பது இங்க இருக்கக்கூடிய இந்த மாவட்ட பிரதிநிதிகள் அனைவர்களுக்கும் தெரிந்த விஷயம். அவங்க மூலமா நான் இந்த அன்னை தெரசா குழுவில் இணைந்தேன். அந்த அன்னை தெரசா குழுவில் இணைந்து கொஞ்ச நாள்ல பார்த்தா நானும் இந்த வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது என்னுடைய கணவருக்கு ஒரு தொழில் வேணும்னு நினைச்சு இந்த குழு மூலமாக நானும் நிறைய அதாவது லோன்கள் கொடுக்காங்க. சீட் ஃபண்ட் லோன் கொடுப்பாங்க. அப்புறமா ஊர அதாவது இந்த ஊரக வாழ்வாதார இயக்கம், அதுதான் அந்த சீட்டு, அதுல லோன் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா வாழ்வாதார இயக்கம், நம்ம வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் என்று அதில் நிறைய விதவிதமாக திட்டங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு திட்டத்திலையும் என்ன சேர்ப்பாங்க, ஏம்மா இதுல லோன் வந்திருக்கு, நீ இந்த லோனை வாங்கி ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பி அப்படின்னு அவங்க ரொம்ப ஒரு ஒத்துழைப்பா இருப்பாங்க. அது மூலமா முதல்ல பார்த்தீங்கன்னா நான் அதில் ஆரம்பித்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் நாம வாங்குவோம்னு சொல்லி ஒரு ஒரு அப்புறம் ஏதாவது கொடுத்தா பெண்கள் பெண்களை மட்டும்தான் நாம பயனடைய பயன் வாங்குவது மூலமாக சின்ன விடைபெறுகிறேன். நன்றி.